திண்டுக்கல்லில் காதலர் தினத்தை முன்னிட்டு விற்பனைக்கு அனுப்பப்படும் கொய் மலர்கள். காதலர் தினத்தால் அதிக விலைக்கு விற்பதால் உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சி. காதலர் தினம் என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது மலர்கள்தான். நாளை உலகம் முழுவதும் காதலர் தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு தங்கள் அன்பை வெளிப்படுத்த ரோஜா மலர்கள் மற்றும் கொய் மலர்கள் அதிகமாக காதலர்களால் அவர்களது இணையர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை அடிவாரத்தில் உள்ள சவுல்ராஜ் என்பவர் ரோஜா மற்றும் கொய் மலர்கள் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளார். மிக எளிமையாக பராமரிக்கப்படும் இந்த வகை மலர்கள் இயற்கை உரங்களை கொண்டும் சொட்டு நீர்ப்பாசனம் மூலமாகவும் தமிழக அரசின் தோட்டக்கலைத்துறையின் மூலம் மானியம் பெற்று உற்பத்தி செய்யப்படுகிறது. இதுக்காக ரோஜா நாற்றுக்கள் ஓசூரிலிருந்து வாங்கி வரப்பட்டு நடவு செய்யப்படுகிறது. நடவு செய்த ஆறு மாதத்துக்கு பிறகு மலர்கள் வர துவங்குகின்றது. இவைகள் மொட்டாக இருந்தால்தான் சந்தையில் அதிக மதிப்பு இருக்கும் என்பதால் மொட்டுவிட துவங்கும் பொழுதே வலை வைக்கப்படுகின்றது. இதுகுறித்து உரிமையாளர்களில் ஒருவரான சிந்துஜா கூறும் பொழுது, காதலர் தினத்துக்காக ரோஜா மற்றும் கிரிசாண்டம் மலர்களை எங்கள் தோட்டத்திலிருந்து சாகுபடி செய்து விற்பனை செய்து வருகின்றோம். ரோஜா மலர்களில் காதலர்களால் தாஜ்மஹால் என்று கூறப்படும் சிகப்பு ரோஜா இருபது மலர்கள் கொண்ட ஒரு பஞ்ச் நானூறிலிருந்து ஆறுநூறு ரூபாய் வரை விற்பனையாகும். அதுக்கு அடுத்தபடியாக வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம் கலந்த ஜுமேலியா ரோஜா வகை, பேபி பிங்க், டார்க் பிங்க், வெள்ளை நிற ரோஜாக்கள் காதலர் தினத்தன்று அதிக அளவில் விற்பனையாகும். தற்பொழுது எங்களிடம் சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, கிரீன் பட்டன் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட வண்ணங்களில் ரோஜாக்கள் உள்ளன என்று கூறினார். மேலும் வாடிக்கையாளர்களுக்காக கொய்மலர்கள், கார்னேசன், கிரிசாண்டம், செப்சோ எனப்படுகின்ற ஸ்னோஃபிளவர், லில்லி மலர்களும் பொக்கே மற்றும் அலங்காரங்களுக்கான இலை வகைகள் உள்ளிட்ட ரகங்கள் ஓசூர் மற்றும் பெங்களூரில் இருக்கும் எங்களது தோட்டத்திலிருந்து வரவழைத்து விற்பனை செய்து வருகின்றோம் என்று கூறினார். மேலும் மற்ற நாட்களில் இருபது பூக்கள் கொண்ட ஒரு பஞ்ச் நூறு ரூபாய்க்கு விற்றால் விசேஷ நாட்களில் நானூறிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை விலை போகின்றது. இங்கிருந்து மதுரை, தேனி, காரைக்குடி, சென்னை உள்ளிட்ட தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் மலர்கள் விற்பனைக்காக ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்றும் கூறினார்.